இந்த வைஷ்ணவி தேவியை விஷ்ணுவுக்கு உகந்த நட்சத்திரம் சிரவண நட்சத்திரம், அந்த மாதிரி நாட்களில், ஏகாதசி அந்த மாதிரி நாட்களில் இந்த கோயில்களில் போய் இந்த வைஷ்ணவி தேவிக்கு என்ன பால் அபிஷேகம் பண்ணி இந்த வஸ்திரம் வாங்கி கொடுத்து இந்த இந்த லாடு, புளிஞ்சாதம், பால் பாயசம் இதெல்லாம் வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணணும். நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணுறோம். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அதற்கு தனியாக இருந்ததுனாலும் அந்த வைஷ்ணவி தேவிக்கு இந்த வழிபாடை செய்வதனால் என்ன ஒரு பிரயோஜனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்வம். அதாவது சில குடும்பங்களில் எவ்வளவு வந்தாலும் செலவாகும். இந்த வைஷ்ணவி தேவியினுடைய சிறப்பே என்னன்னா செல்வத்தை நிறுத்தும். தொடர்ந்து செல்வம் தங்காமை, அதாவது சேமிக்கிறதுக்குன்னு ஒரு வழியே இல்லை, செலவாயிண்டே இருக்கு அப்படின்னு சொன்னால் அதை வந்து இந்த அம்பாள் வந்து நிறுத்தும், செலவுகளை குறைத்து. அது மாதிரி கையில் ஒரு காசை தங்க வைக்கும். இந்த பையில இருக்கும், ஒரு பத்து நிமிஷத்துல அதை அடுத்த வாழ்க்கை போயிடும், அங்கேருந்து அங்கே போயிடும், அங்கேருந்து அங்கே சென்று கொண்டே இருக்கின்ற செல்வத்தை நிலைப்படுத்தி தருகின்ற ஆற்றல் இந்த வைஷ்ணவி தேவிக்கு உண்டு. ஒரு இடத்துல தங்கும் செல்வம் நிலைப்பட்டதுன்னா அப்புறம் அதை விட என்ன இருக்கு? ஏய்ப்பு இல் அன்பு வைப்பு கான்னு சொல்லுவார் மாணிக்க வாசகர். வைப்புனா நிதி. கொஞ்சம் நம்ம பயன்பாடுகள் போக கூடுதலாக கொஞ்சம் பணம் தங்கும், நம்ம கையில வருமானம் தங்கும். அப்படி தங்கறதுக்கு, அப்படி தங்கலை அப்படின்னு சொன்னா தங்கறதுக்கு இந்த அம்மையனுடைய வழிபாடு, இந்த சுவாமியினுடைய அனுகிரகம் இருந்தால் தங்கும். செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல வரணுமே. அந்த வருகையும் செல்வத்தை செல்ல வரவிற்கு உண்டான வழியை அதிகப்படுத்தி தருகின்ற ஒரு ஆற்றல். ஒரு வியாபாரம் பண்றோம், லாபத்தை கொடுக்கும், பொருளாதார புழக்கத்தை அதிகப்படுத்தும், நம் கையில செல்வம் தங்கும். அது மாதிரி வீடுகளில் இருக்கக்கூடிய தனம், தானியம்னு சொல்லுவோம். சில சில பொருள்கள்லாம் வத்தி போகாம, உணவுப் பொருள்கள்லாம் எந்த காலத்துலையும் வத்தா, இதெல்லாம் அந்த காலத்துல கண்டிப்பா தேவை. காரணம் என்ன அப்படின்னா, உணவுப் பொருள்களை சேமித்து வைக்கிற வழக்கம் இருக்கு. ஊறுகாய் போட்டு வச்சிருப்பாங்க. ஏன்னா மழை காலம், காய வைக்க முடியாது, இடம் விட்டு இடம் மாற முடியாது, அதே இடத்துல இருப்பார்கள். பயிர்கள்லாம் வாடி போகும்போது அந்த பாதுகாப்பு உணவுப் பொருள்களை சேமித்து வைத்திருப்பார்கள். அந்த மாதிரி ஒரு சேமிப்பு தன்மையை, ஒரு தனத்தை, ஒரு தானியத்தை நிலைப்படுத்துகின்ற ஒரு பேர் அருள் கொண்ட ஆற்றலை கொண்ட ஒரு வடிவம் இந்த வைஷ்ணவி தேவி. அந்த வைஷ்ணவி தேவியை நாம் வழிபட்டு செல்வத்தை நிலைப்படுத்தி கொள்ள, கையிலே கையிருத்தி கொள்ள, கையில வச்சுன்னு இருக்க செலவுகளை நல்ல பிரயோகம் படுத்தினதுக்கு அப்புறம் வருமானத்தை மிகுதிப்படுத்த, அதிகப்படுத்துவதற்கும் இந்த வைஷ்ணவி தேவி அனுகிரகம் பண்ணுவா.